Hello Lalitha. Excuse me sir. Lalitha, இன்னைக்கு சாயங்காலம் காலேஜுக்கு கார் வரும். 5:15 மணி வரைக்கும் வெயிட் பண்ணு. நான் வரலன்னா நீ வீட்டுக்கு போயிடு. ஓகே? இந்த Ramu.
Good evening sir.
Good evening. Lalitha எங்க?
இப்பதான் நம்ம வீட்டு வண்டி வந்ததுங்க, அதுல ஏறிட்டு போறாங்க.
போயாச்சா?
ஆமாங்க சார். நான் போய் டாக்ஸி கொண்டு வரட்டுங்களா?
வேண்டாப்பா, நான் இப்ப நடந்தே போறேன்.
மீனா, நாளைக்கு எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் ஞாபகம் இருக்கா? ஓஎஸ், நான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். All the best. நான் வரட்டுமா? பாய்.
ஐயோ,
என்னடா இது கொற்ற மழையில இப்படி நனைஞ்சு போய் வந்திருக்கிற?
சீக்கிரம் உடைய மாத்திட்டு தலையை நல்லா துவட்டிக்கோ, இல்லைன்னா குளிர் ஜரம் வரும்.
எனக்கு குளிரும் இல்லை ஜுரமும் வராதும்மா. என் மனசு, எண்ணம், நினைப்பு எல்லாமே சூடேறி போயிருக்குமா.
என்ன வளர்றான்?
ஏதாவது புது கட்டட பிளான் அவன் மனசுல தோணி இருக்கும், அதான் வளர்றான்.
அப்ப நான் வரேன், பாய்.
லலிதா,
என்ன மீனா இது?
உங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் கடன் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதுதான் இது.
இவ்வளவு ஞாபகமா கொண்டு வந்து கொடுக்கணுமா? மீனா, நமக்குள்ளார ஏன் இந்த வித்தியாசம்? அது உங்ககிட்டே இருக்கட்டும்.
அது இல்ல லலிதா, அப்பாவுக்கு இன்னைக்கு தான் சம்பளம் வந்தது. தேவைப்பட்டா மறுபடியும் உன்னைத்தானே கேட்க போறேன்.
மீனா, இது
இப்ப வாங்கிக்க. லலிதா சொன்னா கேட்கணும் பிளீஸ்.
ஓகே, வரட்டுமா?
Kanna, just a minute. Meena,
என்ன லலிதா?
மீனா, உன்னுடைய எக்கனாமிக்ஸ் நோட்ஸ் கொஞ்சம் கொடு, காப்பி பண்ணிட்டு நாளைக்கு கொண்டு வரேன். இந்தா. Thank you very much. Bye bye. கண்ணா, போலாம்
போலாம் போலாம்.
அதானுங்க முதலாளி இப்ப ஃபேஷன். நம்ம கம்பெனி வெள்ளக்கார சிஸ்டத்துல நடக்கணும். ராயல் சிட் ஃபண்ட்னா அவன் கொண்டாந்து பணத்தை கொட்டணும். ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நம்ம கம்பெனி கணக்குல 1 கோடி ஏத்தி காமிக்கிறேன்.
சரி, உட்கார்ந்து பேசுப்பா.
பரவாயில்ல முதலாளி.
அட சரதா உட்காருங்கிறேன்.
நான் நின்னுட்டே இருக்கேன் முதலாளி.
சரிப்பா, நீ சொல்றபடி 2 லட்சம் ரூபாய் முதல்ல நாளைக்கே நான் போட்டுறேன். ஓம் பங்குக்கு எப்ப போட போற?
வந்து முதலாளி, ஊர்ல இருக்கிற என் எஸ்டேட்டை விலை பேசிக்கிட்டு இருக்கேன். நான் 2.75 கேட்கிறேன், அவன் 2 நாள்லயே நிக்கிறான்.
2.25
லட்சமுங்க. எப்படியும் 2.5 வந்தாலும் தள்ளி விட்டுறலான் இருக்கேன். 10 நாள்ல பேரம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் என் பணத்தையும் கொண்டாந்து போட்டுறேன்.
அப்ப ஓ மனமும் வந்துட்டுமே, 2 பேரும் சேர்ந்து கம்பெனி கணக்கு ஆரம்பிச்சிருவோம்.
அதுக்கு இல்லைங்க முதலாளி, நாளைக்கு நாள் நல்லா இருக்கு. உங்க பணத்தை போட்டு கணக்க ஆரம்பிச்சுட்டா கம்பெனி மட மடன்னு வளரும்.
சரி, என் கூட வா.
2 லட்சத்தையும் நாளைக்கே போட்டுடணுமா?
ஆமாங்க, அப்பதானே கம்பெனிக்கு கௌரவம்.
2 லட்சத்துக்கும் ஒரே செக் கொடுத்துருக்கேன். நாளைக்கே கணக்கு ஆரம்பிச்சிரு.
சரி,
இனிமே இந்த கம்பெனிக்கு நீ தான் ஜெனரல் மேனேஜர். ஏன்னா இந்த வியாபாரத்தை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாத பாரு.
ஆமாங்க ஆமாங்க,
வந்து சீட்ல உட்காருப்பா.
பரவாயில்லைங்க.
உட்காருண்ணா. ஆனா செக்ல நான் தான் கையெழுத்து போடுவேன்.
அது சரிங்க, நியாயம் தானுங்களே. வந்து நாளைக்கு ஆரம்ப செலவுகளுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவை.
அதுக்கு என்ன, நாளைக்கே அக்கவுண்ட் ஓபன் பண்ணி செக் புக் வாங்கிட்டு வந்துரு, கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்.
அதாங்க எனக்கு வேணும்.
ஹாய். ஓ கண்ணா, நீங்க வந்துட்டீங்களா? மீட் my friend Meena, N classmate.
ஓ, வணக்கம்.
வணக்கம்
மீனா, இவரே என் அத்தை பிள்ளை.
ஓ லலிதா, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்.
அட, ரொம்ப பிகு பண்ணிக்கிறியே. இத பாரு, உன்னை யாரும் இந்த வீட்டுல நிரந்தரமா இருக்க சொல்லல. டிஃபன் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டே போலாமே.
ஆமாமா, டிஃபன் சாப்பிட்டே போலாமே.
சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
சாப்பிட்டே பழக்கம் இல்லையா?
சாயந்தரத்துல.
அதெல்லாம் முடியாது. முதல் தடவையா வீட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் ஸ்வீட்டாவது சாப்பிடணும். எங்க வாய்த்தர.
ஆ,
காஃபி? எஸ். இந்த அத்தை, இவதான் என் ஃப்ரெண்ட் மீனா.
என்ன இங்க கான்பரன்ஸ்?
மாமா 1 மினிட். இவர்தான் எங்க மாமா மீனா.
கூட படிக்கிறியாமா?
ஆமாங்க, எனக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன் லலிதா.
என்னம்மா அதுக்குள்ள புறப்பட்டுட்டு?
அவ ரொம்ப நேரமா போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருக்காத்தே, நானே அவளை கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வந்தேன். வேண்டாம் லலிதா. Oh no, come on. வரேங்க வரேங்க.
ராஜு, இன்னைக்கு என்ன டிஃபன்?
பாதால்வாவும் பஜ்ஜி செஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் உடைய மாத்திட்டு வாங்க.
அப்பா.
என்ன கண்ணா?
ஒண்ணு இல்ல அம்மா, நீங்களும் அப்பாவும் ரொம்ப நாளா எனக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல?
எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே மகன், அந்த ஆசை எங்களுக்கு இருக்காதா?
இரு இரு இரு, அவன் அதை பத்தானே ஏதோ சொல்ல வர்றான், அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? ஏப்பா, நல்ல முடிவு தானே?
ஆமாப்பா, நல்ல முடிவுதான். நான் கல்யாணம் செய்துக்க சம்மதிக்கிறேன்.
Very good, very good. Raja, இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள இவனுக்கு ஒரு கல்யாணம் செய்து வச்சிடணும். இல்லைன்னா மனசை மாத்திட்டாலும் மாத்திக்குவான்.
அதிரியுமே அவனால முடியாதுங்க. லலிதா அவனை சும்மா விட மாட்டான். நான் சொல்லல, லலிதா ரொம்ப கெட்டிக்காரின்னு.
அம்மா, நான் கல்யாணம் செய்துக்க போறது லலிதாவே இல்ல, மீனா.
மீனாவா?
ஆமாப்பா, லலிதாவோட ஃப்ரெண்டு இப்ப வந்துட்டு போனாலே அவதான்.
ராஜா, நாம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கு பாத்தியா?
அதனால என்னங்க, லலிதாவுக்கு வேற ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சா போச்சு.
அவ இந்த வீட்டு மருமகளா வருவான்னு நான் நினைச்சேன். என் கணக்கு தவறி போச்சு.
இவ்வளவு நாள் பிடிவாதமா இருந்தவன் இன்னைக்கு மனசு மாதிரி கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டான். இந்த சந்தோஷமான சமயத்துல நாம ஏங்க ஏதேதோ நினைச்சு வருத்தப்படணும்?
நான் அதுக்காக சொல்லல ராஜா, உறவு விட்டு போகுமே தான் சொன்னேன்.
லலிதா எந்த வீட்டுல வாழ்ந்தாலும் என் அண்ணன் மகதான், அந்த உறவு எப்பவும் விடாது.
லலிதா அவ மனசுல என்னென்ன கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காளோ, கண்ண மீனாவைத்தான் கல்யாணம் செய்து போறான்ற செய்தியை நாம அவகிட்ட எப்படி சொல்றது? இந்த ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் அந்த பெண்ணால தாங்கிக்க முடியுமா?
நான் வர்றேன் லலிதா, ரொம்ப thanks.
Okay, நாளை காலேஜ்ல பார்க்கலாம்.
Bye
bye bye bye
bye.
உட்கார். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகணும் தான் வந்தேன்.
சொல்லுங்க சார்.
நீ கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொன்ன உடனே நானும் உங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனா உங்களுடைய எதிர்கால மனைவியா நீ மீனாவை தேர்ந்தெடுத்திருக்கிறத பார்த்துதான் நாங்க ரொம்ப ஆச்சரியப்படுறோம்.
ஏன்பா?
இல்ல, நீ லலிதாவைத்தான் விரும்புறேன், அவளைத்தான் கல்யாணம் செய்துக்க போறேன்னு நாங்க நினைச்சோம்.
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் தவறா நினைச்சுக்கிட்டீங்க. நானும் லலிதாவும் ஒரே வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், ஒன்னாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கு அவ பேர்ல சகோதர பாசம் தான் ஏற்பட்டதே தவிர வேற எந்த நினைப்பும் வரலப்பா.
I see.
லலிதா, உங்க அத்தை உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லணுமா?
என்ன அத்தை?
உங்க மாமாவே கேள, அவரே சொல்லுவாருமா.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், இதுல என்ன தயக்கம்?
ஒண்ணு இல்லம்மா, கண்ணை கல்யாணம் செய்துக்க சம்மதிச்சுட்டான்.
Very good. ஆமா, பொண்ணு யாரு?
இப்போ உன் கூட வந்தாளே உன் ஃப்ரெண்டு மீனா.
மீனாவா?
ஆமாமா, கண்ணா அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான்.
அத்தை, மீனா ரொம்ப கெட்டிக்காரி, அழகா கூட இருக்கா. கண்ணா ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஆமா, கண்ணா மாடியில தானே இருக்காரு?
ஆமா.
முதல்ல என் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிக்க போறேன்.
என்னங்க திகைச்சு போய் நிக்கிறீங்க?
எனக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய குழப்பத்தை லலிதா ரொம்ப சுலபமா தீர்த்து வச்சுட்டா. ராஜா, ஒரு நல்ல நாளா பாரு, மீனாவை பெண் கேட்க நாமே போவோம்.
கண்ணா, மீனா ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
லலிதா, நீ என்ன ரொம்ப புகழற.
உங்களை புகழணும்னு இன்னைக்குதான் எனக்கு தோணி இருக்கு. Kanna, all the best.
Thank you Lalitha.
Lalitha, இனிமே இந்த வீட்டில நீ யாரோ, இனிமே உனக்கு எந்த விதமான பிணைப்பும் இங்க கிடையாது. உனக்குன்னு இனிமே எந்த உறவும் கிடையாது. உன்னுடைய உள்ளத்திலே துளிர்த்த உணர்ச்சிகள் இனிமே அங்கேயே உதிர்ந்து போக வேண்டியதுதான். இதுவரைக்கும் சிரிச்சு சிரிச்சு உன் துன்பங்களை மறந்து இன்னைக்கு சிந்திக்காமலேயே உன் இன்பங்களை பறி கொடுத்துட்ட. நீ அதிர்ஷ்டத்துக்கு அப்பாற்பட்டவ லலிதா. நீ அழுதே தீரணும், நீ அழுதே தீரணும்.